Hogenakkal வந்துட்டு நம்ம வந்து பரிசல் சவாரி பண்ணலன்னா எப்படிங்க இருக்கும்? ஸோ அதனால் நாங்களும் வந்து எல்லோரும் போல் அந்த பரிசல் சவாரியை வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணி பண்ணணும். இந்த வீடியோவில் வந்து எப்படி இந்த பரிசல் சவாரிலாம் பண்ணுறாங்க, எங்கெல்லாம் கூப்பிட்டு போகிறாங்க, அங்கே வந்து மார்க்கெட், அதே மாதிரி சின்ன சின்ன கடைகள்லாம் வச்சு வந்து சேல்ஸ் பண்ணுறது எல்லாமே நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் கம்ப்ளீட்டாக அந்த வீடியோவை பாருங்கள்.
சென்னையிலேருந்து வரீங்க?
ஸோ நம்மளோட லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த ஒகேனக்கலுக்கு வந்து நாங்கள் வந்து எப்படிலாம் அந்த காவிரி ஆற்றுல வந்து குளித்தது எல்லாமே நம்ம வந்து கம்ப்ளீட்டாக வந்து போட்டிருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒகேனக்கல்ல என்ன பண்ண, இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒகேனக்கல் வந்து இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சஃபாரி என்னென்னா பரிசல், அதாவது பரிசல் சவாரிங்க. இந்த பரிசல் சவாரி வந்து ரொம்பவே ஃபேமஸ். ஒகேனக்கலுக்கு வர்றவங்க வந்து மேக்ஸிமம் இந்த பரிசல் சவாரி போயிட்டு வரணும்னு நினைப்பாங்க. ஏன்னா இந்த பரிசல் சவாரி பண்ணும்போது உங்களுக்கு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஏன்னா அவங்க வந்து ஃபால்ஸ் பக்கத்தில் கொண்டு கூட்டு போயிட்டு போவாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஏதோ நயகரா ஃபால்ஸில் வந்து போட்டில் போயிட்டு ஒரு வியூ பார்த்துட்டு வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுக்கும். ஸோ அதனால் நாங்களும் வந்து இந்த பரிசல் சவாரி பண்ணுறதுக்காக நானும் என்னுடைய நண்பராக வந்து போயிட்டுருக்கோம். இங்கே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த மாதிரி பரிசல்லாம் வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ வந்து நாங்கள் வந்தது மே மந்த் லீவில் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌட் இருக்குது, அவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பரிசல் வந்து ஏன் இவங்க வந்து யூஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்கன்னு தெரியல. ஸோ பரிசல் சவாரி பண்ணக்கூடிய இடத்துக்கு போயிட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாங்க. இப்போ வந்து நம்ம அந்த பரிசல் சவாரிக்கான டிக்கெட் கவுண்டர் டிக்கெட் கவுண்டருக்கு வந்திருக்கோங்க. டிக்கெட் வாங்குறதுக்காக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கவுண்டர் தான் இது. வந்து நாங்கள் வந்து ரெண்டு பேர் வந்ததுனால என்ன பிரச்சனைனா எங்களுக்கு வந்து பார்ட்னர்ஷிப் யாருமே இல்லை. ஏன்னா ஒரு பரிசலில் போகும்போது மினிமம் நாலு பேர் போகணும் அப்படின்னாங்க. ஆயிரத்தி ஐநூறுவாங்க ஆக்சுவலாக. ஒரு பரிசல் வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒருத்தர் போகலாம், இல்லை ரெண்டு பேர் போகலாம், இல்லை நாலு பேர் போகலாம். மேக்ஸிமம் வந்து நாலு பேர்னு சொல்கிறாங்க. இந்த நாலு பேரை வந்து ஏற்றிட்டு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறாங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறதுனால என்னாச்சுன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து நம்ம போகணுமா, ஏன் யாராச்சும் ப வரவாம கூட யாராச்சும் அந்த மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து நம்மளை வந்து சேர்த்து கூப்பிட்டு போக மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணோம். ஸோ ஒரு ஃபேமிலி வந்து வந்தாங்க. அவங்க வந்து ரெண்டு பரிசல் எடுத்தாங்க. அதே மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு பரிசலுக்கு வந்து ரெண்டு பேர் வேணும்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது நாங்கள் வந்து அவங்களுக்கு செட் ஆச்சு. அதனால் வந்து நாங்கள் வந்து அவங்களோட சேர்ந்து இந்த பரிசலில் வந்து போக போகிறோங்க. ஸோ இதுதான் வந்து பரிசலுக்கான என்ட்ரி பிளேஸ். ஆக்சுவலாக இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த டிக்கெட்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு பரிசலில் போய் ஏறணும். ஸோ இப்போ வந்து தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் என்ன சொல்கிறது, அந்த தண்ணியோட அளவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. மற்றபடி நீங்கள் வந்து ஜூன் மந்த்துக்கு அப்புறம் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு தண்ணி இங்கே வந்து அதிகமாக இருக்கும். பரிசல் வந்து அங்கே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ நமக்கு தெரியும் காவிரியில் வந்து வெள்ளம் வந்துச்சுன்னா எந்த அளவுக்கு இருக்கும். ஒன் மில்லியன் ஒரு லட்சம் கனஅடி தண்ணி வந்து நாங்கள் திறந்து விட்டோம் அப்படின்லாம் நம்ம வந்து நியூஸ் பார்த்துருக்கோம். ஸோ அதனால் வந்து ஜூன் மந்த்துக்கு அப்புறமா வர்றது வந்து வேஸ்ட்டுங்க. அதனால் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூன் மந்த் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து இந்த ஒகேனக்கல் வந்து நீங்கள் வந்து பரிசல் போகிறது வந்து ரொம்பவே பெஸ்ட்டு. ஸோ நம்மளும் இப்போ வந்து நம்மளுடைய பரிசலை ஏறுறதுக்காக இப்போ வந்து போயிட்டுருக்கோங்க. ஒகேனக்கல்ல வந்து இந்த பரிசலில் வந்து நம்ம வந்து சவாரி பண்ணுறதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இவங்க வந்து லைஃப் ஜாக்கெட் வந்து கண்டிப்பாக போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புது ஜாக்கெட் நிறையா கிடந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பழைய ஜாக்கெட் அதிகமாக இருந்துச்சுங்க. மக்கள் வந்து அந்த ஜாக்கெட்டை வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்காக ரொம்பவே யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்தளவுக்கு அதில் வந்து ஸ்மெல்லு, அது ஒரு மெயின்டெனாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணல, இஷ்டத்துக்கு யார் யாரோ போட்டு போட்டு போகிறாங்க. ஸோ ஒரு ப்ராப்பரான ஒரு மெயின்டெனன்ஸ், அதை வந்து க்ளீன் பண்ணுறது அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம என்ன சொல்கிறது ஹைஜீனிக்குங்கிறது எதுவுமே ஃபாலோ பண்ணுறதில்ல நம்ம. அதான் ஒரு பெரிய தலைவலி. ஸோ நாங்களும் வந்து லைஃப் ஜாக்கெட் போட்டுட்டு எங்களுக்கான பரிசில் வந்து நாங்கள் உள்ள ஏறி இப்போ வந்து எங்களுடைய ரைடை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கூட்டம் அங்கே வந்து ஆப்போசிட்டில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கங்கிறத வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ மே மந்த் லீவில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஃபேமிலியாக வந்திருக்காங்க. ஸ்கூல் லீவு, அதனால் வந்து சின்ன பசங்கள்லாம் கூப்பிட்டு வந்து இந்த சஃபாரிக்காக வந்து நிறைய பேர் வந்து வந்துட்டுருக்காங்க. பார்த்திங்கன்னா பயங்கர அடிப்படியாக தான் இருக்குங்க. இவங்க வந்து ப அந்த பரிசல் ஓட்டுறவங்களுக்குள்ளேயே பயங்கர பிரச்சனைகள் நடக்கு. நான் கூட்டு வந்த கஸ்டமர், நீ கூட்டு வந்த கஸ்டமர் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு கன்ஃபியூஷன்லாம் நிறைய போகுது. ஸோ இதையுமே ஒழுங்குபடுத்தி ப்ராப்பரான முறையில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நீட்டு, அதாவது ஒரு க்யூ மாதிரி ஃபாலோ பண்ண, அவங்களுமே ஒரு க்யூ வந்து ஃபாலோ பண்ணி நம்பர் படி வந்து இந்த டிக்கெட்டை வாங்கிட்டு போகிறதெல்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். ஆக்சுவலாக கொஞ்சம் விதிமுறைகளை வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணோன்னா நல்லா பெட்டராக இருக்கும். ஸோ மோஸ்ட்லி அந்த ஃபால்ஸ் பக்கத்தில் போகிறது வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே மாதிரி அந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணுறது. ஸோ நம்ம வந்து முன்னாடி வந்து போயிட்டு மேலே நின்றுலாம் பார்த்துருப்போம், அந்த பிரிட்ஜ் மேலே நின்று அந்த பரிசல்லாம் கீழே போகிறதெல்லாம் பார்த்துருப்போம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து பரிசலில் அந்த பிரிட்ஜெல்லாம் வந்து நம்ம வந்து கிராஸ் பண்ண போகிறோம். மேலேருந்து நம்மளை வந்து பார்க்க போகிறாங்க. ஸோ அல்டிமேட் பிளேஸ் பார்த்திங்கன்னா அந்த ஃபால்ஸ் தான். அந்த ஃபால்ஸ் பக்கத்தில் பரிசல் போயிட்டு வர்றது அந்த ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் இந்த பரிசலை வந்து நம்ம வந்து சவாரி வந்து பண்ண போகிறோம். ஸோ என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மீன்கள் வந்து செத்து கிடக்குங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு ஸ்டோரி அவர் சொன்னார். இந்த மீன்களை வந்து இன்னொரு மீன் வந்து ஏதோ வந்து அதோட செவுலை மட்டும் சாப்பிட்டுட்டு போட்டுருது, அதனால் வந்து இந்த மாதிரி நிறைய மீன்களை வந்து செத்து செத்து மிதக்கும் அப்படின்ற மாதிரி அந்த துடுப்பு போடுறாரு பார்த்தீங்களா, அவர் வந்து சொல்லிட்டு இருந்தார். அது என்ன வகை மீன் தெரில. ஒரு மீன் வந்து இன்னொரு மீனோட செவுலை சாப்பிட்றதுனால இந்த மாதிரி நிறைய மீன்களை வந்து இங்கே செத்து மிதந்துகிட்டு இருக்கு.
பாருங்கள், நம்ம வந்து அப்படி சூப்பராக போயிட்டுருக்கோம். என்னென்னா இந்த லொக்கேஷன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அந்த சின்ன மலைகளுக்கு மக் மத்தியில் நம்ம வந்து இந்த மாதிரி பரிசலில் வந்து சவாரி பண்ணுறது வந்து ரொம்பவே அருமையாக இருக்குது.
ஃப்ரெஷ் வாட்டர் இல்லையா இது?
ஸோ இதை ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்து நம்ம வந்து வியட்நாமில் கூட நம்ம வந்து பார்க்கலாம்.
ஓடுற தண்ணி வந்து அங்கே தான் வருமோ?
வியட்நாம் வியட்நாம்லேயுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பரிசல் சவாரி இருக்குங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் இருக்காது. அது ஏதோ ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆற்றுல வந்து போகிற மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்து அவங்க கொடுப்பாங்க. சொல்லப்போனால் அது வந்து என்னது, சதுப்பு நில காடுகளுக்கு இடையில வந்து போகிற மாதிரி ஒரு இருக்கும். ஸோ நம்மளுடைய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் அப்படியே போயிட்டு வந்து நம்ம வந்து பார்க்கலாங்க.
ஸோ ரெண்டு போட்டோ எடுத்தீங்களா நீங்கள்? மூணா? ஓ, ஒம்பது பேர், எட்டு எட்டு பேர்.
ஒன்பது பேர் இருக்கணும் சார். என்ன பண்ண யோசிச்சா ரெண்டு மூணு பேர் கேட்டா டவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வேற ஏதாவது பிசினஸ் பேசுறாங்க.
நான் சரி, நீங்கள் கும்பலாக இருக்கீங்க ஒரு வேளை சரி.
அவர் ஒன்று
தண்ணியை மீனை கழுவுறாங்க, அதில் போட்டு விட்றாங்க, எல்லாம் ஒரே இடத்துல போட்டு நாஸ்தி பண்ணுறாங்க. தண்ணியெல்லாம் போட்டு. டிபி வந்து ஒரு மாதிரி பேர்டு மாதிரி இருக்கும். வேர் டூ டூனா டூ விசிட் விசிட். பாருங்க, ரெண்டு மாதம் கழிச்சு வரோம் உங்கள் வீடியோ. ஆமாம், ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டிங் தான். Water bottle.
ஒரு பதினஞ்சு நிமிஷம் ரைடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பேர் வந்து விற்கிறதுக்கு வந்து நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ்லாம் விற்றுக்கிட்டு ஒருத்த ஒரு அம்மா வந்து போயிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஸ்நாக்ஸ் கடையே பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி வந்துகிட்டு இருக்கு. ஸோ அவங்க வந்து நம்மகிட்ட கேட்டாங்க, ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் வேணுமா, கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது, அந்த மாதிரி இவங்க வந்து ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். பரிசலே வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நிறைய நாடுகளில் நம்ம வந்து பார்க்கலாம். அவங்க வந்து போட்லேயே போயிட்டு சேல்ஸ் பண்ணுறது, அதே மாதிரி தா நிறைய என்ன சொல்கிறது, அந்த மாதிரி ஆற்று பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் அந்த மாதிரி கடைகளில் வந்து நிறையா சேல்ஸ் நடக்கும். ஸோ அதே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு வந்து இந்த ஒகேனக்கல்லையும் வந்து இவங்க வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பரிசலில் பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு மினி ஸ்நாக்ஸ் ஷாப்பே இவங்க வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. கூல்ட்ரிங்க்ஸு அதே மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாமே இவங்க வந்து வச்சுருக்காங்க. சரி, இவ்வளோ கஷ்டப்பட்டு துடுப்பு போட்டுருக்காரு, அதனால் நம்மளும் ஏதாச்சும் ஒன்று வாங்கலாம், ஒரு நூறுரூவாய்க்கு வாங்கலாம் அப்படிங்கிறக்காக அவர்கிட்ட கூட்டம். ஸோ அவர் வந்து நம்மளை வந்து பின்தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா நம்மளுடைய பரிசல் ஓட்டுறவர் வந்து கண்டினியூ அவர் வந்து போயிட்டே இருக்கிறாங்க. அவர் வந்து ஸ்டாப் பண்ண மாட்டேங்கிறாரு. ஸோ அவருக்கு வந்து ஒரு டைம் இருக்கும், அந்த டைமுக்குள்ள வந்து நம்ம முடிச்சுட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி அவர் பண்ணுறதுனால கண்டினியூவாக வந்து அவர் வந்து துடுப்பு வந்து போட்டுக்கிட்டே இருந்தார். ஸோ இந்த ஷாப்காரர் வந்து கஷ்டப்பட்டு அவர் வந்து நம்மளை பின்தொடர்ந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூல்ட்ரிங்க்ஸ் அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் எல்லாமே வாங்கினாங்க. ஏன்னா வந்து வெக்க ஒரு மாதிரி பயங்கரமாக இருந்துச்சு. லைட்டாக க்ளௌடியாக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே என்ன சொல்கிறது வேர்த்துக்கிட்டே தான் இருந்த மாதிரி இருந்தது. அதனால் வந்து ஜஸ்ட்டு நம்ம வந்து கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாச்சும் குடிக்கலாம் அப்படிங்கிறக்காக வந்து நம்ம வந்து இந்த மினி மார்க்கெட் வச்சுருக்காரு இல்லையா, அந்த பரிசலில் வச்சுருக்கக்கூடிய இவர்கிட்ட வந்து நம்ம வந்து கொஞ்சம் வாங்கிட்டோம். ஸோ அப்படியே நம்ம வந்து போயிட்டுருக்கோம். நான் சொன்ன அந்த பாலம் வந்து அங்கே தெரியுது பார்த்தீங்களா. இப்போ வந்து அந்த பாலத்தை வந்து நம்ம வந்து கிராஸ் பண்ணி போகிறோம். பாலத்தை கிராஸ் பண்ணி போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஃபால்ஸ் வந்து வரும். ஃபால்ஸ் தான் ரொம்பவே அல்டிமேட் பிளேஸ். ஆக்சுவலாக இந்த பரிசல்லையே ரொம்பவே சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கக்கூடிய இதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபால்ஸ் பக்கத்தில் போகிறதாங்க. நல்ல ஒரு வைப்பை வந்து கொடுக்கும். அந்த ஃபால்ஸோட தண்ணிலலாம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காமிச்சிட்டு அப்படிலாம் போவாங்க. ஸோ நம்மளையும் அந்த மாதிரி பண்ண வைக்கிறாரா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாங்க.
நேற்று டிசைட் பண்ணி இன்னைக்கு வரோம்.
க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா ரெண்டு பேரும். அதான் தெரியுது. ஏன்னா ஃபேமிலியெல்லாம் விட்டு ரெண்டு பேரும் வரீங்கன்னா தெரிஞ்சுக்கணும். அது ரொம்ப முக்கியம் சார்.
Classmate classmate college college classmate
அது ventilate ஆகும். கிளாஸ்மேட்ஸா? Very good sir, very good, very good, very good.
<laughs> two thousand
இது ரொம்ப அவசியம் சார். நமக்கு இருக்கிற ப்ரெஷருக்கு.
ம்
நான் பாரு இப்போ அதான் பேசிருக்கோம். அடுத்தது இது ஃபேமிலி வந்தாச்சா ஓகே வாய முடி வீட்டில் உட்காருங்கன்ட்டு அடுத்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து.
அவ்வளோ வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி அவங்க, அதுக்கப்புறம் நம்ம.
ஆமா, இப்போ நம்ம எப்போ வெளியில போனாலும் கேட்க மாட்டாங்க.
ஆமாம்.
இல்லைன்னா எப்படி விட்டு போனா நீனு வீடியோ காமி அங்க போய் என்ன பண்ண? இல்லடா அதை பாரு, அங்க வாட்டர் ஃபால்ஸ்டா. இதான் மெயின் ஃபால்ஸா?
ம்
ஏன்னா இதான் மெயின் ஃபால்ஸா?
ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மேலே வந்து நம்ம வந்து அந்த ஹேங்கிங் பிரிட்ஜை வந்து நம்ம வந்து கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம மேலேருந்து இந்த பரிசல் போகிறத பார்த்தோம். இப்போ வந்து நம்ம பரிசலில் போயிட்டுருக்கோம். ஸோ நம்மளை வந்து மேலேருந்து எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. இங்கே தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒகேனக்கலோட ஃபால்ஸ் இருக்கக்கூடிய இடம் இது பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா hogenakkal falls. ஸோ இங்கே தான் வந்து ஜென்ஸுக்கான இடத்த தான் நம்ம வந்து பார்க்க முடியுது. இங்கே வந்து ஆண்கள் குளிக்கக்கூடிய இடத்துல பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து அந்த கம்பி வேலிக்கு மே வெளியில் வந்து இங்கே பாருங்கள், அந்த ஒரு ஆபத்தான முறையில் வந்து இவங்க வந்து குளிச்சுட்ருக்காங்க. சப்போஸ் தண்ணி அதிகமாகச்சுன்னா பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு போயிடும். அதே மாதிரி ஓரளவுக்கு நம்ம வந்து அந்த ஃபால்ஸ் பக்கத்தில் வந்துட்டோங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு வந்து கொடுக்க போகுது. அந்த ஃபால்ஸ் பக்கத்தில் போயிட்டு நம்ம மேலே தண்ணி விழுறதுக்கு அவர் வைப்பாரா இல்லையா அப்படிங்கிறது வந்து போக போக தான் தெரியும். பாருங்கள், ஒரு மினி நயகரா ஃபால்ஸை வந்து நம்ம வந்து இப்போ பார்த்துட்ருக்கோம். எப்படி நயகரா ஃபால்ஸில் வந்து ஒரு பெரிய ஒரு க்ரூஸ் வந்து போயிட்டு அதுக்கப்புறம் அப்படியே இந்த சாரல் மலையில் எல்லாருமே குளிச்சுட்டு வருவாங்க.
அவ்வளோதான், உள்ள இழுத்துரும். இதே எவ்வளோ கஷ்டப்படுறாரு பாருங்க, பயங்கரமா தண்ணி தள்ளும் அங்க இருந்து.
ஸோ அதே மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம இடத்துக்கு எப்படி ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்மளை நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இங்கே ஒகேனக்கல்ல வந்து பரிசல் ஓட்டுறவங்க வந்து அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
வா, நயகரா ஃபால்ஸ் பாருங்க, இதான் நயகரா ஃபால்ஸ்.
ஸோ ரொம்பவே சூப்பரான விஷயங்கள் இது வந்து.
சூப்பர்.
ஸோ இப்போ வந்து மே மந்த் அப்படிங்கிறனால தண்ணி வந்து நார்மலாக இருக்குது. நீங்கள் வந்து ஜூன் ஜூலையில் வந்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தண்ணி போவாங்க. கிட்ட கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி நயகரா ஃபால்ஸ் தான் இது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். என்ன இது வந்து ஹைட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. நயகரா ஃபால்ஸ் வந்து ரொம்ப ஹைட்லேருந்து விழும். ஸோ அதான் டிஃப்ரென்ஸ். மற்றபடி நமக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் சேம் தான். சூப்பராக வந்து நம்ம வந்து அந்த ஃபால்ஸ் பக்கத்தில் போயிட்டு இப்போ வந்து ரிட்டர்ன் போயிட்டுருக்கோம். ஸோ இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நம்ம வந்து ரைட் பண்ண போகிறோம். அதே மாதிரி ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்து கர்நாடகா. இந்த ஃபால்ஸ் தண்ணி வந்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு. ஸோ லக்கிலி பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் தான் இந்த மாதிரி ஃபால்ஸ் உள்ளது. கர்நாடகாரங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபால்ஸ் சொல்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு கிடையாது. கர்நாடகாக்காரங்களும் பரிசல் ஓட்டுறாங்க. அது இன்னும் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் அதை வந்து பார்க்கலாம் அப்படின்னாரு. நம்ம நம்ம வந்து போயிட்டு அதை வந்து செக் பண்ணலாங்க.
இங்கெல்லாம் போறவங்க எப்படி போறாங்க தெரியல. இல்ல கொஞ்சம் போனா நல்லா இருக்கும். இதான் நல்ல சீசன் உங்களுக்கு.
பாருங்கள் எவ்வளோ பேர் பரிசல் லைனாக போயிட்டு இருக்கானுங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. வியூ வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இந்த லொக்கேஷன் நான் சொன்ன மாதிரி இந்த மலையை சுற்றி நம்ம வந்து இந்த மாதிரி பரிசல் ஓட்டுறது வந்து ரொம்பவே அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ நல்லாவே இருக்குங்க. இந்த பரிசல் வந்து கண்டிப்பாக ஒரு வாட்டி நம்ம வந்து போக தான் செய்யணும். அதே மாதிரி ரொம்ப நேரம் ஓட்டுறதும் கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சிட்டு ஃபஸ்ட்டு ஒரு half an hour forty minutes தான் நமக்கு வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மெயினாக வந்து அந்த ஃபால்ஸ் பக்கத்தில் போகிறது அதெல்லாமே நல்லாயிருக்கும்.
கர்நாடகாவா? கர்நாடகா.
ஸோ நம்ம சொன்ன மாதிரி இந்த கர்நாடகாவோட எண்டு வந்து இதுதாங்க.
அவங்களாம் போகிறாங்க.
இது வந்து கர்நாடகா கர்நாடகா சைடு.
அவங்களும் பரிசல் வச்சுருப்பாங்கல்ல, அவங்க பரிசல் அங்கே இருக்கா?
ஸோ இங்கேயுமே அவங்க வந்து பரிசல் ஓட்டுக்கிட்டு இருப்பாங்களாம்.
ஓ, அந்த அங்கே இருந்து.
அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அந்த மணல் சின்ன பீச் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு நம்ம வந்து கொஞ்சம் ஃபன்லாம் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து சொன்னாங்க. இது வந்து பீக் சீசனுங்கிறனால இவர் வந்து எதுவுமே இப்போதைக்கு வந்து அலோவ் பண்ணலை. ஸோ ஜஸ்ட்டு அவருக்கு கொடுத்த டைமில் வந்து நான் வந்து முடிச்சுட்டு போகணும் அப்படின்ற மாதிரி தான் அவர் சொன்னார். ஸோ நீங்கள் மற்ற நாள்லாம் வந்தீங்கன்னா கூட ஒரு நூறுரூவா இரநூறுவா கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த பீச்சில் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அங்கேயே வந்து ஃபிஷ் ஏதாச்சும் அவங்க வந்து வறுத்து கொடுப்பாங்க, அதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஸோ அந்த மாதிரிலாம் போகலாம். ரொம்பவே அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. லொக்கேஷன் பாருங்கள், எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு பாருங்கள். இப்படி ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம வந்து லைஃப்பில் வந்து மிஸ் பண்ணவே கூடாது. நம்ம நாட்டில் இந்த மாதிரி அழகான பிளேசஸ்லாம் இருக்குது. இந்த மாதிரி பரிசல்லாம் போகிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே கண்டிப்பாக எல்லாருமே வந்து யூஸ் பண்ணி ஆகணும். ஸோ லைஃப்பில் ஒரு வாட்டி கண்டிப்பாக இந்த மாதிரி பரிசல்லாம் போய் பாருங்கள் கண்டிப்பாக.
மீன் மற்ற மீனோட செதில மட்டும் சாப்பிடும்.
என்னடா இது ஒகேனக்கல்ல வந்து பீச்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்காதாங்க. ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு மணல் கரை தான். ஸோ அந்த ஒரு மணல் இடத்துல வந்து நம்ம வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி போகிறதுக்கான இடம் இது வந்து. அதுக்காக பீச்சுன்னு உடனே ஏதோ கடற்கரை அப்படின்னு நினச்சிடாதீங்க.
மீனே மீனை சாப்பிடுது.
ஸோ பீச் கிட்டத்தட்ட ஒரு பீச் மாதிரி ஒரு ஃபீல் வந்து நமக்கு வந்து கொடுக்குது. அப்படி தான்.
செவுள் செவுள்.
ஒரு நாள் தான் அது செவுலை மட்டும் சாப்பிட்டுங்கிறதுனால அது
அந்த சாப்பிட்ற மீன் ஒரு
இந்த பரிசலை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அந்த மார்ச்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு மே மே எண்டு இல்லாட்டி ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் வந்து நம்ம வந்து பண்ணலாம். அதாவது கேரளாவோட மழை சீசன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. கேரளாவோட மழை சீசன் ஆரம்பித்தாலுமே எப்போ வந்து காவிரியில் அதிகமான வெள்ளம் வருதோ அந்த டைமில் பார்த்திங்கன்னா ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக ஒரு ஜூன் எண்டு இல்லாட்டி ஜூலை ஃபஸ்ட் வீக்கில் அந்த மாதிரி தான் மோஸ்ட்லி வந்து இந்த அதிகமான ஒரு தண்ணி வந்து வரத்து வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த ஒகேனக்கல் வந்தீங்கன்னா நல்லா குளிச்சுட்டு அதே மாதிரி இந்த பரிசலை வந்து சூப்பராக வந்து நம்ம வந்து ஒரு ரைட் பண்ணிவிட்டு அதே மாதிரி இந்த பிளேஸ் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குங்க. அப்படியே சுற்றி பார்க்கும்போது அப்படியே மலைக்கு இடையில வந்து இந்த தண்ணி இதெல்லாம் வந்து ட்ரோன் ஷாட்லேயோ இல்லை வந்து நம்ம வந்து நார்மலாக பார்க்கும்போதே ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ட்ரோன் ஷாட்லாம் எடுத்தால் எனக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க இது. மெயினாக வந்து இந்த அழகெல்லாம் வந்து இந்த லொக்கேஷன்லாம் வந்து நம்ம வந்து நல்லா ரசித்து அதுக்கேற்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட நல்லா ஃபன் பண்ணி ஸோ இந்த ஒகேனக்கல்ல வந்து பரிசல் சஃபாரி வந்து போயிட்டு வந்தோன்னா ரொம்பவே நல்லாயிருக்குங்க ஆக்சுவலாக. ஓகே கேஸ், கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் நம்ம வந்து இந்த பரிசல் சவாரி வந்து நம்ம வந்து பண்ணிட்டு வந்தாச்சு. கிட்டத்தட்ட நமக்கான டைம் வந்து முடிஞ்சு இப்போ வந்து நம்ம வந்து ரிட்டர்ன் போக போகிறோம். இது வந்து பரிசல் சஃபாரி பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுவாங்க. இது வந்து கவர்மெண்ட் ப்ரைஸ் தான் இது வந்து. ஸோ அதனால் யாருமே வந்து பார்கென் பண்ணி ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி குறைச்சிலாம் இது பண்ண மாட்டாங்க. இது வந்து கவர்மெண்டோட ஃபிக்ஸட் ரேட்டு. ஸோ ஒரு பரிசலுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா. கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் அந்த மாதிரி வந்து ஏறி போய்க்கலாம், அவ்வளோதான். ஸோ நம்ம வந்து பரிசல் க வந்து சவாரி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம வந்து ரிட்டன் கிளம்பி வந்துகிட்ருக்கோம். ஸோ அந்த வேலை இந்த மாதிரி ஃபிஷ் கடையெல்லாம் நிறையவே வந்து நம்ம வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. கண்டிப்பாக ஒகேனக்கல் வந்தீங்கன்னா அந்த பரிசல் சவாரியை வந்து மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து வேறு ஒரு பிளேஸில் வேறு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மீட் பண்ணலாம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி மக்களே.